I P R C three sixty channel நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். இறை தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுருக்கமான வரலாறு, பாகம் இரண்டு. கடும் சோதனை. இறை தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏகத்துவ பிரச்சாரத்தை தொடங்கிய பத்தாவது ஆண்டில் பல சோதனைகளை எதிர்கொண்டார்கள். சமூகத்தால் ஊர் நீக்கம், அவர்களுக்கு பக்கபலமாயிருந்த அவர்களின் சிறிய தந்தை அபுதாலிப்பின் மரணம், மனைவி ஹதிஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் மரணம் முதலிய சோதனைகள் நிகழ்ந்தன. வரலாற்றில் இந்த ஆண்டை சோதனையாண்டு என குறிப்பிடுகிறார்கள். தாயிஃப் நகரத்து வீதியிலே எவ்வளவோ சோதனைகளை தாங்கியும் மக்கள் இஸ்லாமை ஏற்கவில்லை என்பதால் இப்போது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம் பிரச்சாரத்தை தமக்கு அண்டை நாடான தாயிஃப் பக்கம் திருப்பினார்கள். அம்மக்களோ அவர்களை கல்லால் அடித்து துன்புறுத்தினார்கள். அப்போது வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அங்கே வந்தார்கள். இந்த தேசத்தின் இரு பக்கமும் உள்ள மலைகளை மோதச் செய்து அம்மக்களை அழித்து விடவா என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள். வேண்டாம், சத்தியத்தை இவர்கள் ஏற்காவிட்டாலும் இவர்களின் சந்ததிகள் ஏற்றுக்கொள்ளக்கூடும் என கூறினார்கள். இப்படிப்பட்ட சோதனைகள் மிகுந்த சூழலில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மெஹ்ராஜ் எனும் விண்வெளி பயணம் நிகழ்ந்தது. ஓர் இரவில் இறைவன் தம் தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவின் கஅபாவிலிருந்து ஜெருசலத்திலுள்ள மஸ்ஜிதுல் அக்ஸா எனும் இறை இல்லத்திற்கு அழைத்துச் சென்றான். அங்கிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலம் புராக் எனும் ஒரு வாகனத்தின் மூலம் விண்வெளிக்கு அழைத்துச் சென்றான். அங்கு பல நிகழ்வுகள் நிகழ்ந்தன. இறுதியாக ஐவேளை தொழுகை கடமையாக்கப்பட்டது. பின்னர் அவர்களை அவர்களின் இல்லத்திற்கு அதே இரவில் இறைவன் திருப்பினான். இந்நிகழ்வை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதும் இறை மறுப்பாளர்கள் மேலும் நகைக்க ஆரம்பித்தனர். நாளுக்கு நாள் எதிர்ப்பு அதிகரித்தது. இந்நிலையில் இறைவனின் அடுத்த கட்டளை வந்தது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து சுமார் இருநூற்றி ஐம்பது மைல் தொலைவிலுள்ள மதினாவிற்கு புலம்பெயர்ந்தார்கள். இதற்கு ஹிஜ்ரா என்று பெயர். இஸ்லாமிய மறுமலர்ச்சியின் ஆண்டு கணக்கு ஹிஜ்ரி இதிலிருந்தே துவங்குகிறது. ஹிஜ்ரத்திற்கு முன்னதாகவே ஹஜ்ஜுக்கு வந்த மதினாவின் ஒரு குழு இஸ்லாமை ஏற்றுக்கொண்டது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதினாவிற்கும் அழைத்தது. அங்கு அவர்களை தம் மனைவி மக்களை விட அதிக அக்கறையுடன் பாதுகாப்பதாகவும் வாக்களித்தது.
இந்த குழு மதினாவில் இஸ்லாமிய பிரச்சாரமும் செய்து வந்தது. இந்நிலையில்தான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதினாவிற்கு புலம்பெயர்ந்தார்கள். புலம்பெயர்ந்தவர்கள் முஹாஜிர்கள், மதினா வாழ் மக்கள் அன்சாரிகள் என அழைக்கப்பட்டார்கள். அன்றைய மதினா. அன்று மதினா ஒரு தனி தேசம். அங்கு ஓர் அரசு இல்லை, முறையான நிர்வாகமும் இல்லை. மக்கள் தனித்தனி குழுக்களாக வாழ்ந்து வந்தார்கள். அவுஸ் மற்றும் ஹஸ்ரஜ் ஆகியவை மதினாவின் பெரும் கோத்திரங்கள். இவர்கள் தவிர இவர்களை சார்ந்த பத்து பிரிவுகள் இருந்தன. அங்கு கிறிஸ்தவர்களும் யூதர்களும் வாழ்ந்து வந்தார்கள். யூதர்கள் அந்நாட்டின் வந்தேரிகள். அவர்கள் மதினாவின் பூர்வீக மக்களுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டிய சூழல் இருந்தது. அவர்களுக்கு நிரந்தர குடியுரிமை மறுக்கப்பட்டிருந்தது. இத்தனை பிரிவுகளுக்குள் அடிக்கடி போர் மூள்வது வழக்கமாய் இருந்தது. அப்போது எங்களுக்காக இறைவனின் இறுதி தூதர் ஒருவர் வருவார், அவரின் உதவியால் உங்களை நாங்கள் வெல்வோம் என யூதர்கள் கூறுவதும் வழக்கமாய் இருந்தது. எங்களின் இறை தூதர் மூலம் நாங்கள் உங்களை வெல்வோம் என்ற இவர்களின் அச்சுறுத்தல் ஒரு வகையில் மதினாவாசிகளுக்கு இறை தூதரின் வருகையை முன்னறிவிப்பு செய்துவிட்டது. ஒப்பற்ற பந்தம். மதினாவில் ஒரு ஒப்பற்ற பந்தம் ஏற்படுத்தப்பட்டது. முஹாஜிர் மற்றும் அன்சாரிகளுக்கு இடையிலான சகோதரத்துவ பந்தம் அது. இரண்டு வீடு வைத்திருந்த அன்சாரிகள் தம் முஹாஜிர் சகோதரர்களுக்கு ஒரு வீட்டையும், இரண்டு தோட்டங்கள் வைத்திருந்த அன்சாரிகள் முஹாஜிர் சகோதரருக்கு ஒரு தோட்டத்தையும் என பிரித்து கொடுத்து முஹாஜிருக்கு முஹாஜிர்களுக்கு அன்சாரிகள் வாழ்வு அளித்தார்கள். இப்படி ஒரு பந்தம் வரலாற்றில் எங்கும் நிகழ்ந்ததில்லை. இதற்கு பல காரணங்கள் இருப்பினும் இறைத்தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதினா வருவதற்கு முன்பே அன்சாரிகள் அவர்களிடம் கொடுத்திருந்த பின்வரும் வாக்குறுதி மிக முக்கிய காரணமாகும். மதினாவாழ் அன்சார் முஸ்லிம் தோழர்களின் வேண்டுதலின் பேரில்தான் இறைத்தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதினா வந்தார்கள். தங்களின் பெண்களையும் குழந்தைகளையும் காப்பது போன்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காப்பதாக அவர்கள் வாக்களித்தார்கள். அக்கபாவில் உறுதிமொழி எடுத்தவர்களிடம், ஹஸ்ரஜைன் மக்களே, இவருக்கு ஆதரவு உறுதி அளிப்பதன் மூலம் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் தெரியுமா? நீங்கள் அரபு மக்கள் அனைவருக்கும் எதிராக போரிடுகிறீர்கள். பின்வரும் காலத்தில் நீங்கள் உங்கள் உடைமையை இழந்தாலோ உங்கள் பிரபுக்கள் கொல்லப்பட்டாலோ ஆதரவை விலக்கிக் கொள்வதாக இருந்தால் அதை இப்போதே செய்துவிடுங்கள். இல்லையெனில் அது இவ்வுலகிலும் மறுமையிலும் உங்களை தலை குனிய வைத்து அவமானப்படச் செய்துவிடும் என அல் அப்பாஸ் இப்னு உபாதா கூறினார்கள்.
இஸ்லாமை தழுவாதிருந்த நிலையிலும் கூட இறைத்தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெரிய தந்தை அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அம்மக்களிடம் கூறினார்கள், அல் ஹஸ்ரஜைன் மக்களே, இறைத்தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மிடையே வகிக்கும் அந்தஸ்தை நீங்கள் அறிவீர்கள். நாங்கள் எங்கள் மக்களிடமிருந்து அவரை காத்துள்ளோம். அவர் தம் மக்களிடம் மரியாதையுடனும் பாதுகாப்புடனுமே வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அவர் உங்களிடம் திரும்பி உங்களைச் சேர்ந்தவராகிவிட்டார். அவருக்கு உண்மையாக இருந்து கொடுத்த வாக்குறுதிப்படி எதிரிகளிடமிருந்து அவரை காப்பதாக இருந்தால் இப்பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். அல்லது உங்களுடன் வந்த பிறகு அவருக்கு துரோகம் இழைத்து அவரை கைவிடும் எண்ணம் இருந்தால் இப்போதே அவரை விட்டுவிடுங்கள். ஏனெனில் அவர் எங்கிருப்பினும் பாதுகாப்பாகவே இருப்பார் என்றும் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு கூறினார். தாங்கள் அளித்திருந்த வாக்குறுதியில் அன்சாரிகள் மிகவும் உறுதியாயிருந்து முஹாஜிர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்தார்கள். மதீனாவில் இஸ்லாமிய அரசு. மதீனாவில் இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களும் முஸ்லிம் அல்லாத மதீனா வாழ் மக்களும் கிறிஸ்தவர்களும் யூதர்களும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாட்டின் அதிபராய் ஏற்றுக்கொண்டார்கள். இதன் தலைமை பீடமாக மதீனாவின் இறை இல்லம் மஸ்ஜிது நபவி அமைந்தது. அப்போது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரசியல் சாசனம் ஒன்றை முன்மொழிந்தார்கள். அது பல்வேறு மொழி, இனம், குலம், தேசம், மதம் ஆகிய பிரிவினைகளை கடந்து உலக அமைதியையும் உலகளாவிய சகோதரத்துவத்தையும் வலியுறுத்துவதாயிருந்தது. காரணம், இது இறை சட்டங்களின்படி முழுமையாய் அமைந்திருந்தது. அடிப்படை சட்டம். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்மொழிந்த அச்சட்டம் தேசத்தின் அமைதிக்கு உத்தரவாதம் அளித்தது. வெளியிலிருந்து வரும் அச்சுறுத்தல்களுக்கு எதிராக தேசத்தின் பாதுகாப்புக்கு உறுதியளித்தது. ஒழுக்கக்கேடான தீய காரியங்கள் அனைத்தும் தடை செய்யப்பட்டன. மனித உரிமைகள் பேணப்பட்டு நீதி நிலைநிறுத்தப்பட்டது. இஸ்லாமிய வாழ்க்கை நெறி குறித்த இறை சட்டங்கள் மதினாவில் முழுமையாக வழங்கப்பட்டன. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களுக்கு அளித்த வாழ்க்கை நெறி அவர்களை முழுமையாக மாற்றி அமைத்தது. இப்படிப்பட்ட உலகின் மிகச்சிறந்த முன்மாதிரி மிக்க ஒரு சமுதாயத்தை தான் இறை மறுப்பாளர்கள் அழித்தொழிக்க துடித்தார்கள். மதினாவில் இந்த முன்மாதிரியான சமுதாயத்தை இறை மறுப்பாளர்கள் நிம்மதியாக வாழவிடவில்லை.
அவர்களின் மீது போர் தொடுத்தார்கள். அப்போது இறைத்தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தற்காப்பு நடவடிக்கையை மேற்கொண்டார்கள். மக்கா தேசத்தில் வாழ்ந்த இறை மறுப்பாளர்கள் மதினாவில் வாழ்ந்து வந்த இறை நம்பிக்கையாளர்களையும் அந்த தேசத்தையும் அழிப்பதற்கு மாபெரும் படையுடன் போருக்காக புறப்பட்டு வந்தபோது இறைவன் பின்வரும் வசனத்தை அருளினான். போர் தொடுக்கப்பட்டோர் அக்கிரமம் இழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதால் தற்காப்பு போருக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு உதவ ஏக இறைவனே ஆற்றல் மிக்கவன். திருக்குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ரெண்டு வசனம் முப்பத்தி ஒன்பது.